போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியும்.
நீங்கெல்லாம் ஒரு பூவு, உங்களுக்கெல்லாம் ஒரு வாசம். நாத்தம் புடிச்ச நாயே.
எனக்கும் 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சொத்து இருந்துச்சு. ஆனா நான் தான் 8வது தலைமுறையில பிறந்து தொலைச்சிட்டேன்.
கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானே அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுல உன் இஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காதையா. என்னால
ஆமா, என்ன படிச்சிருக்கேன்?
M Com. M Com. ஏன், அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா என்ன நாள் இருக்கு?
என்ன?
இல்ல, டீப்ளே டீப்ளே.
பார்த்தாலே தெரியும்.
Hello hello.
என்ன?
What is your name? What is your name?
Tamil தெரியாதா? பெரிய வெள்ளைக்காரன் தானே.
பாக்குறதுக்கு ஸ்டைலா இருக்கே, இங்கிலீஷ் தெரியணும்னு நினைச்சேன்.
தெரியாது.
சாரி, தங்களின் பெயர் என்ன?
யார் யாரு?
என் ஃப்ரெண்டு மணி.
ஸ்பீக்கர்ல போட்டு பேசுங்க.
ஹலோ.
டேய் மச்சான், என்னடா பண்ற?
டேய், ஸ்பீக்கர்ல போட்டு போன் பேசிட்டு இருக்கேன்டா.